அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. இரவு தூங்கும் முன் இதை பாதத்தில் தடவினால் உங்களுக்கு பணம் சேரும் யோகம் உண்டாகும், அதிர்ஷ்டம் உண்டாகும். குறிப்பாக என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு புலம்பி தவிப்பவராக இருந்தால் இந்த பதிவு உங்களுக்கு தான். பதிவை முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக ஒரு மனிதர் செல்வம் செல்வாக்கோட வாழணும், பணம் பேர் புகழோட வாழணும் அப்படின்னா சுக்கிர பகவானின் பரிபூரணமான அருள் தேவை. இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் சுக்கிர பகவானின் பரிபூரணமான அருளை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். தினம்தோறுமே இது நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். வீட்டில் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாருமே செய்யலாம். அதை மாதிரி மாதவிலக்கு நாட்கள், தீட்டு எதுவுமே இந்த பரிகாரத்துக்கு கணக்கு கிடையாது. எல்லா நாளுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். பணப்புழக்கம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பண வரவு தங்கு தடையின்றி வந்துக்கிட்டே இருக்கும். கடன் தீரும், முக்கியமாக கடன் தீரும். அது மாதிரி தங்கம் சேர்வதற்கான யோகம் உண்டாகும். நேர்மறை ஆற்றல், நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்கிறதுனால காலை எழுந்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள் நேர்மறை சிந்தனைகளும் தெய்வ பக்தியும் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க, அந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு எப்படி இருக்கும், நல்லா ஒரு சுறுசுறுப்பாகவும் நீங்கள் வந்து செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் வெற்றி பெறும்போது பணவரவு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பணவரவு வந்துட்டு இருக்கும்போது கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இன்று இரவே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதற்காக நீங்கள் காலம் தாழ்த்த தேவையில்லை. ரொம்ப விலை அதிகமான பொருள் இல்லை. ஒருவேளை உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய மிக எளிதாக நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா கூட இந்த பொருளை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வச்சுட்டு தினம்தோறும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் இப்போ சொல்கிற முறைப்படி இந்த எண்ணெயை உங்களுடைய இரண்டு பாதத்திலும் நீங்கள் தேய்த்து கொள்ளும்போது சுக்கிரன் வந்து ஆக்டிவேட் செய்யப்படுவார். சுக்கிரனுடைய அருளும் வந்து அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் போது மகாலட்சுமி தாயாரின் அருளும் குபேரரின் அருளாலும் உங்களுக்கு செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் எண்ணெய், பாதாமினால் செய்யப்பட்ட எண்ணெய். இல்லைங்க நான் ஒரு 100 கிராம் பாதாம் வாங்கி நானே மிக்சியில் போட்டு அதிலிருந்து ஆயில் எடுத்து அந்த ஆயிலை நான் யூஸ் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம். கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பாதாம் எண்ணெயை நான் உபயோகிக்கலாமா? தாராளமாக உபயோகிக்கலாம். சரி, எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கி முதல்ல என்ன பண்ணுங்கள், ஒரு சிறிய கிண்ணத்தில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதில் சிறிதளவு ஏலக்காய் தூள், சிறிதளவு பச்சை கற்பூரம் போட்டு, சிறிதளவு போடுங்க, ரொம்ப போட்டக்கூடாதுங்க, சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டுட்டு மனதார சுக்கிரனையும் மகாலட்சுமி தாயாரையும் குபேரனையும் வேண்டிட்டு அந்த எண்ணெய் மேலே ஸ்வஸ்திக் சின்னத்தை சும்மா உங்கள் மோதிர விரலால் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையணும். வரைஞ்சிட்டு அதன் பிறகு அந்த எண்ணெய் எடுத்து நீங்கள் பாட்டிலில் ஊற்றி வச்சு நீங்கள் படுக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பெருமாளை, குபேரரை, குலதெய்வத்தை, அடுத்தது அன்னை மகாலட்சுமியை நினச்சிட்டு சுக்கிர பகவானை நினச்சிட்டு சிறிதளவு எண்ணெயை வலது உள்ளங்கையில் ஊற்றணும். எப்பவுமே நம்ம எண்ணெய் எடுத்தோன்னு என்ன பண்ணுவோம், இடது உள்ளங்கையில் தான் ஊற்றுவோம். அப்படி ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெய் எடுத்து வலது உள்ளங்கையில் ஊற்றிட்டு அந்த வலது உள்ளங்கையை பார்த்து நீங்கள் மனதார உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி நேர்மறை வார்த்தைகளை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த எண்ணெயை ரெண்டு கைகளாலும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் தேய்க்கணும். அந்த எண்ணெயை எடுத்து ரெண்டு உள்ளங்கையிலையும் தேய்ச்சிட்டு அதன் பின் வந்து நீங்கள் உங்கள் கைகளை எப்பவும் போல் கழுவிட்டு தூங்கலாம். இல்லைங்க அப்படியே தூங்கலாமா அப்படின்னாலும் தாராளமாக தூங்கலாம், தவறு கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், உங்களுக்குள் நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். தெய்வத்தின் மீது நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள், அதாவது வழிபாடு செய்யணும், பூஜை பண்ணணும், மந்திரம் சொல்லணும், அது மாதிரி செய்கிற வேலை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், இதை மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு புதுசு புதுசாக தோண ஆரம்பிக்கும். அப்போ அன்றைய நாளும் சரி, அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாகவே அமையும். இதை இவ்வளோ நாள் தான் செய்யணுமா அப்படிங்கிற எந்த வித இதுவுமே கிடையாது, விதிவிலக்குமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாள்னாலும் செய்யலாம், எப்போனாலும் ஆரம்பிக்கலாம். சப்போஸ் உடல் ஒரு 2-3 நாள் முடியல அப்படின்னா நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அதன் பின் நீங்கள் மறுபடியும் தொடர்ந்து செய்யலாம். எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பாதாம் எண்ணெய் இப்போ நான் சொன்ன முறைப்படி நீங்கள் உபயோகிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பணம் உங்களுக்கு சேரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.